என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. கடந்த 2ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நடந்த NIA சோதனையும் அதே நாளில் வெளியான நடிகர் விஜய் தொடங்க போகும் புதிய கட்சி தொடர்பான அறிவிப்பும் இருவேறு நிகழ்ச்சிகள் கிடையாது. இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளும் ஏதோ எதர்ச்சியா நடந்த ஒண்ணு கிடையாது. இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கும் பின்னாடியும் ஏதோ தொடர்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை தடை செய்வதற்கான ஒரு சதி திட்டம் இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கும் பின்னாடியும் இருக்குமோ அப்படிங்கிற ஐயம் ஏற்பட்டிருக்கு.
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ?
அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இன்று காலை வெளியான தினமலர், தினகரன் செய்திகளும் இருக்கு. அதை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சும்மா வளவளன்னு பேசாம நேரடியா விஷயத்துக்கு வரேன். நாம் தமிழர் கட்சி எப்போதெல்லாம் ஒரு பெரிய பாய்ச்சலுக்கும் முன்னெடுப்புக்கும் தயாராகுதோ அப்போதெல்லாம் அதுக்கு ஒரு தடையை ஏற்படுத்துற மாதிரி செயற்கையாகவே ஒரு முட்டுக்கட்டை போடப்படும். எடுத்துக்காட்டுக்கு 2016 தான் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. அந்த காலகட்டத்தில் ஆண்டு கொண்டிருந்த இருபெரும் திராவிட கட்சிகளான திமுக அதிமுகவிற்கு ஒரே மாற்றாக களத்தில் இருந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனா அந்த தோற்றத்தை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் தேசியத்தின் எதிரியான 2014 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த வைகோ தலைமையில பல கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் ஒன்று கூடி மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற விளங்காத கூட்டணியை உருவாக்குனாங்க. 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுகவிற்கு எதிரான வாக்குகளை கணிசமான அளவிற்கு இந்த மக்கள் நல கூட்டணியும் வாங்குச்சு. ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன நிலைமை? எந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனாங்களோ அதே திராவிட கட்சிகளோட போய் கூட்டணி வச்சுட்டாங்க இந்த மக்கள் நல கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள். அப்ப அவங்கள நம்பி வாக்கு செலுத்தின அந்த திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் என்னாச்சு? என்னாச்சு? வீணா போச்சு. அவங்கள நம்பி வாக்கு செலுத்தின மக்களின் நம்பிக்கைக்கும் துரோகம் செஞ்சிட்டாங்க இந்த மக்கள் நல கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள். இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட முதலாவது மிகப்பெரிய தடை. அடுத்ததா 2019 நாம் தமிழர் கட்சி தன்னுடைய இரண்டாவது தேர்தலை சந்திக்குது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் திமுக அதிமுகவிற்கு ஒரே மாற்றாக இருந்தது மறுபடியும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அங்க அதை உடைக்கிறதுக்காக கமலஹாசனை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. நடந்து முடிஞ்ச 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசன் ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்குகளை அறுவடை செஞ்சாரு. கிட்டத்தட்ட 4 விழுக்காடு வாக்குகளை கமலஹாசன் வாங்கினாரு. ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன நிலைமை? அவரு பிக் பாஸ் நடிக்க போயிட்டாரு, அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. இன்னைக்கு திமுக கிட்ட ஒரு எம்பி சீட்டுக்காக கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு. அப்ப 2019 கமலஹாசனை நம்பி செலுத்தப்பட்ட திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் வீணடிக்கப்பட்டுச்சு. அன்றைக்கு அவரை நம்பி வாக்கு செலுத்திய மக்களின் நம்பிக்கைக்கும் கமலஹாசன் மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கிறாரு. இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய தடை. அடுத்ததா 2021 சட்டமன்ற தேர்தல்லையும் திமுக அதிமுகவிற்கு ஒரே மாற்றாக இருந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனா அந்த தேர்தல்ல எப்படியாவது ரஜினிகாந்த கூட்டிக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பாஜக எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. ஆனா அது நடக்கவே இல்லை. அந்த தேர்தல்லையும் கமலஹாசனை வச்சே மறுபடியும் நாம் தமிழர் கட்சிக்கு போக வேண்டிய திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை கொஞ்சம் பிரிச்சு எடுத்தாங்க. ஒருவேளை அது நடக்காம இருந்திருந்தா கடந்த சட்டமன்ற தேர்தல்லையே நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும், சின்னமும் உறுதி செய்யப்பட்டிருக்கும். ஆனா அது கமலஹாசனால தடை செய்யப்பட்டுச்சு. ஆனா இத்தனை தடைகளையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி தனித்துவத்தோடு தனித்தே தொடர்ந்து தேர்தல் களத்துல போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, உறுதியா இருக்கிறாங்க. இப்ப நடக்க போற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக களம் இறக்கிறதுக்கு எதிராளிகளிடம் எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. ஏன் அப்படின்னா கூட்டிக்கிட்டு வந்தவங்க எல்லாருமே திராவிட கட்சிகளோட கூட்டணிக்கு போயிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது விஜய் மட்டும்தான். ஆனா அவரும் 2026 தான் நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அது வரைக்கும் என்ன செய்யறது? அது வரைக்கும் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் வளர விடாம எப்படி தடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு திட்டம் போட்டு தான் இந்த NIA சோதனை நடத்தப்பட்டிருக்கு. தெளிவா விளங்குதா?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
விளங்கலையா? சரி, நானே தெளிவா சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் தமிழ் தேசிய அரசியலை இந்த இந்திய ஒன்றிய அரசும் ஆட்சியாளர்களும் தெளிவா கவனிச்சிங்களா? இந்திய ஒன்றிய அரசும் இந்திய ஆட்சியாளர்களும் ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. அந்த தமிழ் தேசிய அரசியலை வளர விடாம செய்யறதுக்காக அவங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க. இப்ப தேர்தலில் போட்டி போடாத ஒரு இயக்கமா இருந்தா, ஒரு போராட்ட இயக்கமா இருந்தா ரொம்ப சுலபமா இவங்க எல்லாரும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு முத்திரை குத்தி டப்புன்னு இயக்கத்தை தடை செஞ்சு தூக்கி போட்டுட முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சி, தேர்தல் பாதையில் பயணிக்கும் ஒரு ஜனநாயக இயக்கம். அத அவ்வளவு சுலபத்துல தடை செய்ய முடியாது. அதனால திட்டம் போட்டு ஒரு களங்கத்தை கற்பிக்கணும், ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படிங்கிற பிம்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த NIA சோதனை நடத்தப்பட்டிருக்கு. சரிப்பா, அந்த சோதனையில என்ன பெரிய நஷ்டம் ஆயிட போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? அங்கதான் இருக்கு மிகப்பெரிய ஆப்பே. இப்ப நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய பலம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? அதனுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கின்ற இளைஞர்களின் பலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? இன்னமும் கூட பல புதிய வாக்காளர்கள், புதிய இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவில்பட்டியில நடந்த ஒரு பொதுக்கூட்டம். யாருமே எதிர்பார்க்கல, ஏன் நாம் தமிழர் கட்சியே எதிர்பார்க்கல கோவில்பட்டியில அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு. ஆக நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருகின்ற இளைஞர்களை இந்த NIA சோதனை கொஞ்சம் அச்சப்படுத்தும். நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருகின்ற இளைஞர்களை அவங்களோட பெற்றோர்களே தடுத்து நிறுத்துவாங்க. அது ஏதோ தீவிரவாத கட்சியாம், அவங்க துப்பாக்கி எல்லாம் செய்யறாங்களாம், நமக்கு எதுக்கு ரிஸ்க், அங்கையெல்லாம் போகாத அப்படின்னு ஒரு பேச்சு வரும். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளேயே இருக்கிறவங்களுக்கு இந்த ரிஸ்க் எல்லாம் ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணம்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அதே மாதிரி கட்சிக்கு புதிதாக வருகின்ற இளைஞர்களும் இதே அளவிற்கு ரிஸ்கையும் சிரமத்தையும் சந்திக்கணும் அப்படின்னா அதை யாருமே விரும்ப மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் திமுக அதிமுக மீது வெறுப்பு கொண்ட இளைஞர்களுக்கு ஒரு மாற்றாக விஜயும் அவரோட புதிய கட்சியும் முன்னிறுத்தப்பட்டுச்சு. இப்ப விஜய் கிட்ட எந்த ஒரு கொள்கை, கோட்பாடு, தத்துவம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ரிஸ்க் அப்படிங்கிறது சுழியம் அளவுக்கு கூட கிடையாது. வெறும் வாழ்க ஒழிக அப்படின்னு கோஷம் போட்டா மட்டும் போதும். புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளரா இருக்கும் போதே தெரியல அந்த கட்சியோட லட்சணம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவரு தன்னுடைய கால்ல மத்தவங்க விழுவத ரசிக்கிற ஒரு அல்ப ஜந்து. ஆனா நாம் தமிழர் கட்சியில இப்படி ஒரு நிகழ்ச்சியை உங்களால பார்க்கவே முடியாது. ஆக சுயமரியாதை, கொள்கை, கோட்பாடு, தத்துவம், தமிழ் தேசியம் அப்படின்னு அதை நோக்கி போற இளைஞர்களை மடைமாற்றி மறுபடியும் ஒரு மலிவான அரசியலுக்குள்ள தள்ளுறதுக்காகத்தான் இந்த NIA சோதனை நடத்தப்பட்டிருக்கு. தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு தவறான பிம்பம் ஏற்படும்படியும் செஞ்சாச்சு. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியை நோக்கி புதிய இளைஞர்கள் போகாதபடியும் தடுத்தாச்சு. இன்னொரு விஷயம், தங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத விஜயோட கட்சியை ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவிற்கு வளர்த்து விட்டா மாதிரியும் ஆச்சு. இப்படி ஒரே கல்லுல 3 மாங்காய அடிச்சிருக்கு ஒன்றிய இந்துத்துவ பாஜக அரசு. இன்னொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்கணும். NIA சோதனை நடந்த அந்த நாள்ல சொல்லி வச்ச மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. எல்லா நியூஸ் சேனல்லையும் இதுதான் தலைப்பு செய்தியே. கட்சி தொடங்கிய இந்த 14 ஆண்டுகள்ல எவ்வளவோ விஷயங்களை நாம் தமிழர் கட்சி பேசி இருக்கு. மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எத்தனையோ போராட்டங்களை நடத்தி இருக்கு. அதையெல்லாம் ஒளிபரப்பாத இந்த செய்தி ஊடகங்கள் NIA சோதனையை மட்டும் ரொம்ப விலாவரியா விளக்கமா ஒளிபரப்பு செஞ்சாங்க. ஏன், எதுக்கு? மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு தவறான பிம்பம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அன்னைக்கு மாலையில வெளியான மாலை மலர்ல NIA சோதனை தான் தலைப்பு செய்தியே. மறுநாள் காலையில வெளியான எல்லா செய்தித்தாள்லையும் இதுதான் தலைப்பு செய்தியே. அன்றைக்கு வெளியான செய்தித்தாளை விடுங்க, இன்றைக்கு காலையில வெளியான தினமலர், தினகரன் இந்த ரெண்டு செய்தித்தாளோட தலைப்பு செய்தியே நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நடந்த NIA சோதனையை பற்றி தான். 4 காலத்துக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம பொய் செய்தியை வெளியிட்டு இருக்கு இந்த ரெண்டு செய்தித்தாள்களும். அதாவது திராவிட தினகரனும் ஆரிய தின மலமும் ஒரே மாதிரி கூவி இருக்கிறானுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூட்டன் ஒரு ஃபேக்ட் செக் கிராஃப வெளியிட்டாங்க. அதுல என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழ்நாட்டுல அதிகமாக பொய் செய்திகளை வெளியிடுவதில் பாஜகவிற்கு பிறகு திமுக தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது இந்த ரெண்டு செய்தித்தாளோட செய்தியாலையும் உண்மை அப்படின்னு தெள்ள தெளிவா தெரிய வந்துருச்சு பாருங்க. அப்படி என்னப்பா பொய் செய்தியை வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அண்ணன் சீமானுக்கு தெரியாம அண்ணன் sattaiduraimurugan வெளிநாட்டில் வசிக்கின்ற ஈழத் தமிழர்களிடம் இருந்து கோடி கோடியா பணம் வசூல் பண்ணி அத கணக்குல காட்டாம மறைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. சரி, என்ன சொல்லி பணம் வசூல் பண்ணாராம்? அதுதான் உச்சபட்ச நகைச்சுவையே. விடுதலை புலிகள் இயக்கத்தை மறுபடியும் கட்டி அமைக்கிறதுக்காக நிதி வசூல் செஞ்சாரு அப்படின்னு சொல்லுது இந்த ரெண்டு செய்தித்தாளும். இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அது என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியை ரெண்டா உடைக்க திட்டம் போட்டு இருக்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது உடைச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறானுங்க. ஏண்டா டேய், வெளிநாட்டுல இருந்து கோடி கோடியா பணம் வசூல் பண்ற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு ஈடியும் இன்கம் டாக்ஸும் என்ன முட்டைக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? என்னடா கதை இதெல்லாம்? இப்படி ஒரு பொய் செய்திய கொஞ்சம் கூட கூச்சப்படாம வெக்கப்படாம எப்படிடா உங்களால வெளியிட முடியுது? எப்படி முடியுது? இந்த இடத்துல இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் நாம சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த NIA சோதனை அப்படிங்கிறது ஏதோ திடீர்னு நடந்த ஒண்ணு கிடையாது. நின்னு நிதானமா தெளிவா திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தான் இதை செஞ்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர்கள் கிட்ட சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த இடத்துல நினைச்சு பாருங்க. 2024 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு சொன்னாரு. இந்த செய்தியை அவ்வளவு சுலபமா கடந்து போக முடியாது. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டுல பாஜகவை வளர விடாமல் தடுப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப தங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரே தடையாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியை தடை செய்து விட்டால், அதாவது NIA சோதனை நடத்தி இது ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்னு தடை செய்து விட்டால் தங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது அப்படின்னு திட்டம் போட்டு தான் இந்த அவதூறு பிரச்சாரங்களையும் இந்த NIA சோதனைகளையும் நடத்தி முடிச்சிருக்கு ஒன்றிய பாஜக அரசு. தெளிவா விளங்குதா உங்களுக்கு? இப்ப எல்லாமே ஓரளவுக்கு புரிய வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. இப்படி எல்லாமும் சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு களத்துல வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுதான் என்னுடைய நோக்கமே. வரப்போற காலகட்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப சோதனையான காலகட்டம். இன்னும் இடி, இன்கம் டேக்ஸ், அசிங்கம், அவமானம் அப்படின்னு நாம நிறைய சந்திக்க இருக்கிறோம். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நம்முடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை மனசுல நிறுத்திக்கிட்டு களத்துல நேர்மையாகவும் உறுதியாகவும் போராடிக்கிட்டே இருங்க. உறுதியா ஒரு நாள் இந்த மண்ணுல நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் அரியணை ஏறும். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.